பூந்தூறல் விழுந்து பூமியை எங்கும் குளிர்வித்துக் கொண்டிருந்த ஐப்பசி மாதத்து நன்னாள். இளங்காலையில் கொங்கு நாட்டைச் சேர்ந்த சத்தியமங்கலம் என்னும் ஊரில் கையில் பயண மூட்டையுடன் ஒரு இளைஞன் புறப்பட்டு கொண்டிருந்தான். அவனை அனுப்புவதில் கடமை வாய்ந்த உணர்ச்சியுடன் ஒரு 56 வயது பெண்மணி ஈடுபட்டிருந்தாள். செழிப்பான கேசமும் சந்தனம் போன்ற நிறமும் கொண்டிருந்த அந்த பெண்மணி பார்ப்பதற்கு 40 பிராயத்தவள் போல தென்பட்டாள். அவளது நடையையும் மேனி இயக்கங்களையும் கண்களின் அசைவுகளையும் பார்த்தவுடனேயே இவள் லலிதமான கலை எதையோ பயின்றவள் என்று தோன்றிவிடும். கையில் பளபளக்கும் வெள்ளி ரட்சையுடன் வந்த அவள், வல்லபா, இப்படி வா என்று அன்போடு அழைத்தாள். 19 வயதுள்ள அந்த இளைஞனான ராஜவல்லபனும் துள்ளி அவள் பக்கத்தில் வந்து நின்றான். அவ்வளவில் அவனை ஆறத் தழுவி உச்சி முகர்ந்து கண்ணீர் ஆறாய் பெருக்கிய அந்த பெண்மணி, வல்லபா, ராஜவல்லபா என்று பலவாறாய் அரற்றி அவன் புஜத்தில் அந்த வெள்ளி ரட்சையை கட்டிவிட்டாள். பின்னர் விடை கொள்ளும் நேரம் வந்ததால் தனது ஆற்றாமையை சிறிதே ஆற்றிக்கொண்டு, வல்லபா, என் ஆசைகளை நிறைவேற்றுவாயா என்று ஆதங்கத்துடன் அந்த பெண்மணி நயந்து கேட்டாள். நிச்சயம் நிறைவேற்றுவன் அம்மா என்று கூறிய அந்த இளைஞன் புன்னகை சிந்தி அவளை பார்த்து முறுவலித்தான். அந்த முறுவலின் பிரதிபலிப்பில் தனது இறந்து போன கணவன் குலசேகரனின் சாயல் கண்டு குதூகலித்த வாசந்திகா என்னும் பெயருடைய அப்பெண்மணி அவனுக்கு திருஷ்டி கழித்து அவனது முன்னுச்சி மயிர்களை விலக்கி சிந்தூர குங்குமம் இட்டு விட்டாள். அவன் இரு கைகளையும் இறுக பற்றி கொண்டு விழிகளில் அருவி சோர, வல்லபா, நான் சொல்வதை கவனமாக கேள். உன் தந்தையின் கனவை நிறைவேற்றுவதற்காகவே நீ பிறந்தாய். அந்த ஒரு காரியத்திற்காகவேதான் அவர் மரணமடையும் தருவாயிலும் என்னை மணந்து கொண்டார். உன் தந்தையை நான் முதன் முதல் என்று பார்த்தேனோ அன்றிலிருந்து அவர் கனவுதான் என் கனவும். எங்கள் ஏகோபித்த கனவுதான் உன்னால் நிறைவேற்றப்பட வேண்டும். அதில் நான் உன்னைத்தான் நம்பியிருக்கிறேன். இதற்காக இப்போது உன்னிடம் ஒரு சத்தியம் கேட்கப் போகிறேன் என்று கூறினாள். சொல்லம்மா, எது வேண்டுமானாலும் செய்து தருகிறேன் என்றான் அவன் தழதழப்புடன். வல்லபா, ஒரு மகனிடம் ஒரு தாய் கேட்கக்கூடாத சத்தியம்தான் இது. உன் தந்தை வாழ்ந்த உயர்ந்த லட்சியத்திற்கு கட்டுப்பட்டுத்தான் இதை உன்னிடம் கேட்கிறேன் என்றாள் வாசந்திகா. தயங்காமல் கேளுங்கள் அம்மா என்றான் மீண்டும் வல்லபன். வல்லபா, கேள். இன்று உன்னை நாட்டுக்குள் அனுப்புகிறேன். என்னென்ன நீ செய்ய வேண்டும் என்பதெல்லாம் விவரம் சொல்லி அனுப்புகிறேன். அதில் உனக்கு எத்தனையோ சங்கடங்கள் வரலாம், சோதனைகள் வரலாம். ஒரு சத்தியம் கொடு எனக்கு. நானும் உன் தந்தையும் சேர்ந்து கண்ட கனவு நிறைவேறும் வரை நீ திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று உறுதிமொழி கொடு. அதை போன்ற ஆசாபாசங்களுக்கே இடம் கொடுக்க மாட்டேன் என்று உறுதிமொழி கொடு என்று கூறினாள். ராஜவல்லபன் நிமிர்ந்து பார்த்தான். அவன் கண்களில் வீரமும் பெருமிதமும் விம்மி ஓடின. அம்மா, இவ்வளவுதானா கேட்டீர்கள்? இதையா நான் உங்களுக்கு செய்யாமல் இருப்பேன்? இதோ உறுதிமொழி கொடுக்கின்றேன். உங்கள் கனவு நிறைவேறும் வரை நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று கம்பீரமாக கூறினான்.
பிறகு தார்ப்பாய்ச்சிய உத்தரியும் தரையில் புரள கீழே விழுந்து நாளும் தடக்கையுமாக தாயாரை நமஸ்கரித்தான். வாசந்திகாவின் கண்களில் நீர் புலபுலவென்று பொழிந்தது. அவன் தோளை செல்லமாக தட்டி, நீ என் மகன், என் அன்பான மகன் என்று பெருமிதத்தோடு கூறி, வெற்றி பெறுவாய், அரங்கன் உனக்கு எல்லா அருளும் புரிவார் என்று வாழ்த்தினாள் அவள். அங்கு நடப்பதையெல்லாம் வாயிலில் நின்றிருந்த மற்றொரு இளைஞன் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு 18 பிராயம் இருக்கும். கையில் தாழங்குடையும் தோளில் பயண மூட்டையுமாக இருந்தான். முகம் சதா முறுவலித்தவாறு இருந்தது. காலதத்தா, இரண்டு பேரும் சாவதானமாய் செல்ல வேண்டும், நல்லபடியாய் திரும்பி வர வேண்டும் என்று அந்த இளைஞனை நோக்கி வாசந்திகா கூறினாள். நல்லதம்மா என்று கூறி அதே முறுவலுடன் இருந்தான் காலதத்தன். பின்னர் இளைஞர்கள் இருவரும் சகுனங்களையும் நன்னிமித்தங்களையும் பார்த்து புறப்பட்டார்கள். வாயில் தூணின் மீது சாய்ந்து கொண்டு அவர்கள் போவதையே பார்த்து கொண்டிருந்த வாசந்திகா கற்சிலையாக சமைந்து விட்டாள். இளைஞர்கள் உற்சாகம் பொங்க நடந்து ஊரை கடந்தார்கள். கோவில் விமானத்தை கடைசியாக தூரத்தில் இருந்தவாறே தரிசித்துவிட்டு கடம்ப மரங்கள் செழித்து அடர்ந்திருந்த பாட்டையில் அதிகுதூகலத்துடனே நடந்து சென்றார்கள். கிழக்கே உள்ள நாடுகளுக்குச் செல்லும் ராஜபாட்டை அது. அந்த பாட்டையில் அதிக ஜன நடமாட்டமோ வாகன நடமாட்டமோ அப்போது இல்லை. அதைக் கண்டு, ஆச்சரியம், இந்த சாலை எப்போதும் ஜே ஜே என்று இருக்குமே, யாத்ரீகர்களும் பிரயாணிகளும் போய் வந்த வண்ணமாய் இருப்பார்களே, இப்போது எல்லாருக்கும் பயம் வந்துவிட்டது, அதிக நடமாட்டமே இல்லைப்பார் என்று கூறினான் காலதத்தன். அவன் சொன்னதில் தவறில்லை. சாலையில் எப்போதாவது ஆட்கள் தென்பட்டார்களே ஒழிக நெடுந்தூரத்திற்கு நெடுந்தூரம் சாலை வெறிச்சோடு இருந்தது. இரு இளைஞர்களும் களைப்பு சிறிதும் அடையாமல் உல்லாசமாக பேசிக்கொண்டு 5 நாழிகை தூரம் நடந்து சென்றார்கள். பிறகு அவர்கள் ஒரு ஓடை அருகே தாகவிடாய் தீர்த்த பிறகு வல்லபன் தனது நண்பனை நோக்கி, காலதத்தா, ஒரு விஷயம் கேள். ஊரை விட்டு ஒரு காத தூரம் போன பிறகு நான் கொடுக்கும் இந்த ஓலைச்சுருளை பார் என்று என் தாயார் பணித்திருந்தார்கள். இப்போது ஒரு காதத்திற்கு மேல் வந்துவிட்டோம். அது என்ன என்று பார்க்கலாம் என்று கூறினான். உடன் சுருக்கு பையை அவிழ்த்து அதிலிருந்து அந்த மஞ்சள் தடவிய ஓலையை வெளியே எடுத்து படித்தான். மங்களம் உண்டாகட்டும், வல்லபனுக்கு தாயார் ஆசீர்வதித்து சொல்லுவது என்று தொடக்கத்தில் எழுதியிருந்தது. அதன் கீழே மொழியில் பிறழாதே, வழியில் பிறழாதே, விழியில் பிறழாதே என்று கண்டிருந்தது. அதை படித்துவிட்டு ராஜவல்லபன் மெதுவாக சிரிக்க காலதத்தன் அந்த ஓலை நறுக்கை கையில் வாங்கி கொண்டு பார்த்தான். பிறகு வல்லபனை நோக்கி, வல்லபா, இதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது? உன் தாயார் அறிவில் சிறந்தவர். இந்த நறுக்கை எழுதினால் அதில் ஆழ பொதிந்த கருத்துரை ஏதோ நிச்சயமாக இருக்கும். அது உன் வருங்காலத்துக்கு அனுகூலமாக இருக்கும். ஆகவே உன் தாயாரின் இந்த உபதேசத்தை நீ கவனத்துடன் போற்ற வேண்டும் என்று கூறினான்.
வல்லபனும், நல்லது காலதத்தா, நான் அவசியம் அவர் சொற்படியெல்லாம் நடப்பேன். ஆனால் என் தாயார் என்னை இன்னும் ஒரு சிறுவன் என்று நினைத்து மிகுந்த பாதுகாப்பாக இருக்கிறார். நீ மட்டும் எனக்கு துணை கிடைக்கவில்லை என்றால் என்னை அனுப்பி இருக்க மாட்டார் என்று கூறினான். இரண்டாம் நாள் மாலையில் வெகு வேகமாக பல நாழிகைகள் நடந்த பிறகு காலதத்தனுக்கு சற்றே காலில் நோவு எடுக்கவே அவன் ராஜவல்லபனை அழைத்து, அப்பா ராஜவல்லபா, சற்று இளைப்பாறி செல்வோமே என்ன வல்லபனும் அதற்கு இசைந்து நின்றுவிட்டான். பிறகு இருவரும் சாலையோரம் உள்ள தரையில் அமர்ந்து மூட்டைகளை கீழே இறக்கி ஒரு துணிப்பொதியை அவிழ்த்து அதனுள் நறு செய்யும் வெல்லப்பாகும் மணத்து கொண்டிருந்த சத்துமாவை எடுத்து உண்ண ஆரம்பித்தார்கள். இரவு எங்கே தங்குவோம் என்று அப்போது கேட்டான் ராஜவல்லபன். இன்னும் அரைக்காத தூரத்தில் ஓடுமானூர் என்னும் ஊர் இருக்கிறது, அங்கே ஒரு சத்திரம் இருக்கிறது என்று கூறினான் காலதத்தன். உனக்கு இந்த இடங்களெல்லாம் எப்படி இவ்வளவு நன்றாக நினைவிருக்கிறதே என்று கேட்டான் வல்லபன். என் தந்தையோடு எத்தனையோ முறை பிரயாணம் செய்திருக்கிறேன். காஞ்சிக்கும் திருப்பதிக்கும் 10 முறைகளாவது போயிருப்பேன் என்றான் காலதத்தன். அப்போது வீசிய திடீர் காற்று தாழங்குடையை வாரிவிடவே அதுவும் அத்திரி பாய்ச்சலில் குட்டிக்கரணமிட்டு சாலையில் ஓடவே அவனும் விருட்டென்று எழுந்து அதன் பின்னாலேயே ஓடி, ஏலே சத்திரபதி, ராஜாதிராஜன் இங்கிருக்க என்னை விட்டு ஓடவா பார்க்கிறாய் என்று கேட்டுக்கொண்டு அதை ஒரே தாவலில் போய் பிடித்து வலைக்காரன் வாத்தை தூக்குவது போல் தூக்கி எடுத்தான். அந்த கணத்திலே அவன் பார்வை சாலையின் தூரத்தில் விழ சிறிதே கலவரமும் அடைந்தவனாய், வல்லபா, சேவகர்கள் வருகிறார்கள் என்று கூறி சாலையை விட்டு அகன்று உடனே ஓரம் ஓடினான். அவன் காட்டும் திசையை வல்லபனும் பார்த்துவிட்டு, யாருடைய சேவகர்கள் என்று கேட்டான். யாருடைய சேவகர்கள் என்று எங்கே சொல்ல முடிகிறது? நாட்டில்தான் நிலையான ராஜாக்கள் இல்லையே. இவர்கள் நம் நண்பர்களா எதிரிகளா என்று சொல்ல முடியாது. சீக்கிரம் ஒளிந்து கொள்ளலாம் என்று பரபரத்தான் காலதத்தன். மூட்டைகளை அவசரமாக எடுத்த வல்லபன் கனநேரம் சாலையை உறுத்து நோக்கினான். பிறகு தன் பரபரப்பை குறைத்து கொண்டு, காலதத்தா, சேவகர்களும் வருகிறார்கள், பின்னால் கூண்டு வண்டியும் வருகிறது என்று கூறினான். அப்படியா என்றான் காலதத்தன். அவன் பரபரப்பும் அந்த நேரத்தில் குறைந்துவிட்டது. யாராவது பிரபுவாக இருப்பார், சேவகர்கள் அவரது காவலர்களாக இருக்க வேண்டும் என்று கூறினான். இருவரும் அங்கேயே நின்று விட்டார்கள். வண்டி அவர்களை நோக்கி வர வர அதன் டினிங் டினிங் என்ற மணிமயமான நன்னாதம் கின்னாரமாய் கேட்டு வந்தது. அந்த அந்தி நேர நிசப்தத்தை அது உளிக்கொண்டு பொலிப்பது போல் பொழிந்து கொண்டிருந்தது. கம்பீரமான இரு ஒட்டன் காளைகள் புண் போட்ட நீண்ட கொம்புகளுடன் பருநடையில் நடந்து வந்தன. அவற்றின் நெற்றியில் ஒரு சிறிய வெண்சங்கு மேலும் கீழும் ஆடிக்கொண்டிருந்தது. கழுத்தில் கண்ணை பறிக்கும் பட்டு நூல் மாலை ஒன்று சுற்றப்பட்டிருந்தது.
வண்டிக்கூட்டின் மேலே பெரிய தாமரை பூ போட்ட சீலை துணி மூடியிருந்தது. வண்டியில் பித்தளை கைப்பிடிகள் தங்கம் போல் பளபளத்து கொண்டிருந்தன. இவ்வளவு அலங்காரமாய் வந்த வண்டியின் முன்னும் பின்னும் திரைச்சீலை போட்டு சிக்கென அடைக்கப்பட்டிருந்தது. அந்த வண்டியின் இரு புறங்களிலும் இரு சேவகர்கள் குதிரை மேல் ஆரோகணித்து கையில் வேல்களுடன் வந்து கொண்டிருந்தார்கள். இளைஞர்களின் பக்கம் வண்டி வந்ததும் சொல்லி வைத்தாற்போல் அது நின்றுவிட்டது. மாடுகள் இரண்டும் வெகு தூர களைப்பால் மூக்கில் நுரைத்தப்ப நீளமாக சிறுநீரை கழித்து விட்டன. வந்த சேவகர்களில் ஒருவன் வல்லபனின் பக்கலில் வந்து, தம்பி, பொழுது சாயும் முன் தங்குவதற்கு வசதியாய் அருகில் ஏதேனும் ஊர் உண்டோ என்று கேட்டான். அரைக்காத தூரத்தில் ஓடுமானூர் இருக்கிறது, அங்கே ஒரு சத்திரம் உண்டு என்றான் காலதத்தன். அரைக்காதமா என்று சேவகத் தலைவன் புருவத்தை மேலே உயர்த்தினான். சரி, புறப்படுவோமா என்று வண்டிக்காரன் கேட்க மற்ற மூன்று சேவகர்களும் தலையை அசைத்தார்கள். வண்டி புறப்பட்டது. அதன் உருளைகள் இரண்டும் உருண்டு மேலே செல்ல மகிழம் பூவின் வாசனை கொல்லென்று அங்கே அடித்தது. அதே தருணத்தில் திடீரென்று ஒரு பெருங்காற்று அசுர வேகமாய் புறப்பட்டு அந்த சாலையையும் அதன் மரங்களையும் மோதிக்கொண்டு ஓட சேவகர்கள் 4 பேர்களது தலைப்பாகையும் காற்றில் பிரிந்து பறந்தோடியது. குதிரையை விட்டு குதித்த அவர்கள் அவற்றின் பின்னே ஓட அந்த கலேபரத்தின் மத்தியில் மற்றொரு சம்பவமும் நடந்துவிட்டது. சிக்கென அடைத்திருந்த வண்டியின் திரைச்சீலைகள் பொத்துக்கொண்டு திறந்து கொள்ளவே அந்த கணத்தில் ராஜவல்லபனின் பார்வை கூண்டு வண்டிக்குள் ஓடியது. அங்கே மின்னல் இறைத்தாற்போல் ஒரு இளம் பெண் அமர்ந்து அவனை நோக்கியிருந்தாள். அவளது கண்களும் அபரிமிதமான சோகம் வழிந்து கொண்டிருந்தது. அரைக்கண நேரமே அவளை பார்த்திருப்பான். அடுத்த நொடியில் சேவகத் தலைவன் பரபரத்து மூடு மூடு என்று இரைந்து கொண்டே ஓடி வந்து பின்புற திரைச்சீலையை இழுத்து மூட தலைப்பட்டான். அதே கணத்தில் வல்லபனின் பார்வையில் அந்த பெண் தன் முகத்தை இரு கைகளாலும் துடைக்கப் போவது தெரிந்தது. அதை பார்த்தபோது அவனுக்கு ஒரு அதிர்ச்சியே ஏற்பட்டது. ஏனெனில் அவளது கைகளில் விலங்கு பூட்டப்பட்டு இருந்தது. யார் அந்த இளம்பெண்? ஏன் கைகள் பூட்டப்பட்டிருக்கிறது? அடுத்த பதிவில்.